வணக்கம். வேந்தரின் இளங்கதிர் காலை செய்திகளுக்காக ரேவதி.
காவேரி ஜெகநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவிற்கு முதல் பதக்கம்.
Just taken the bronze medal. It should not, in so many ways, come as a surprise, because it is how she has battled all throughout this day's.
மல்யுத்தத்தில் வெண்கலம் வென்றார் சாக்ஷி மாலிக்.
பதக்கம் வென்ற சாக்ஷிக்கு பிரதமர் மோடி உள்ளிட்டோர் பாராட்டு. ஹரியானாவில் பெற்றோரும் உறவினர்களும் மகிழ்ச்சி கொண்டாட்டம்.
தமிழக ஆளுநர் ரோசையாவின் பதவிக்காலம் நீட்டிப்பு. முதல்வர் ஜெயலலிதா பரிந்துரையை ஏற்க மத்திய அரசு திட்டம்.
தொடர்ந்து நீடிக்கும் காஷ்மீர் வன்முறை. குடியரசுத் தலைவரை சந்திக்க எதிர்க்கட்சி தலைவர்கள் முடிவு.
ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் சாக்ஷி மாலிக் வெண்கலப் பதக்கம் வென்றதை அடுத்து ரியோ ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்கு முதல் பதக்கம் கிடைத்துள்ளது. ரியோ ஒலிம்பிக்கில் நடைபெற்ற ஐம்பத்தெட்டு கிலோ எடைப்பிரிவிற்கான மல்யுத்த போட்டியில் ரெபசாத் சுற்றில் மங்கோலிய வீராங்கனையை வீழ்த்திய இந்திய வீராங்கனை சாக்ஷி மாலிக் வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டிக்கு தகுதி பெற்றார். இதனையடுத்து கிர்கிஸ்தான் வீராங்கனை டின்பெகோவாவை எதிர்த்து விளையாடிய சாக்ஷி தொடக்கத்தில் பூஜ்ஜியம் ஐந்து என்ற நிலையில் பின்தங்கியிருந்தார். அதன் பின்னர் வேகத்தோடு விளையாடிய சாக்ஷி எட்டு ஐந்து என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று வெண்கலப் பதக்கத்தை வென்றார். இந்த வெற்றி மூலம் ரியோ ஒலிம்பிக்கில் இந்தியா முதல் பதக்கத்தை வென்றுள்ளது.
Points right at the very end.
Defeat is hard to take in the wrestling.
Sakshi Malik is absolutely... She cannot believe that she's won that. And she takes home a bronze medal. Just extraordinary. What about? What a contest. What a bronze medal.
போட்டி நிறைவடைந்ததும் சாக்ஷிக்கு ஒலிம்பிக் வெண்கலப் பதக்கம் அணிவிக்கப்பட்டது. பதக்கத்தை மகிழ்ச்சியுடன் ஏற்ற அவர் அனைவருடனும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். என் மீது நம்பிக்கையும் அன்பும் வைத்த நாட்டு மக்களை மதிக்கிறேன் என்றும் பனிரெண்டு ஆண்டுகால தொடர் முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என்றும் சாக்ஷி மாலிக் அப்போது தெரிவித்தார்.
Olympic Committee and accompany.
Job done. Five points down in her bronze medal bout. She somehow found for India. And what a worthy recipient of the honour. The bronze medal in the fifty-eight kilogram of Japan.
L'hymne national du Japon.
Bronze to India's Sakshi Malik and also to Marwa Amri of Tunisia. Silver to Valeria Koblova.
मैंने आ, करके दिखाया। सबको इतना था कि मेडल्स नहीं आ रहे, मेरा भी कहीं ना कहीं ये था कि अभी तक इंडिया ने मेडल आ, मतलब की शुरुआत नहीं की है, तो मैंने आ, आज ये करके दिखाया। मुझे बहुत ज़्यादा मतलब मेरे लिए आज तक की बेस्ट फीलिंग है सही है।
ரியோ ஒலிம்பிக்கில் சாக்ஷி மாலிக் பதக்கம் வென்றதை அடுத்து அவரது பெற்றோரும் உறவினர்களும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். ரியோ ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற சாக்ஷி மாலிக்கின் சொந்த ஊரான ஹரியானா மாநிலம் ரோத்தக்கில் உள்ள அவரது வீட்டில் பெற்றோரும் உறவினர்களும் தொலைக்காட்சி மூலம் போட்டியை பார்த்துக் கொண்டிருந்தனர். போட்டியின் தொடக்கத்தில் கிர்கிஸ்தான் வீராங்கனையின் பிடியில் சாக்ஷி சிக்கியதால் பெற்றோரும் உறவினர்களும் வருத்தமடைந்தனர். ஆனால் அடுத்தடுத்த நிமிடங்களில் சாக்ஷி சிறப்பாக விளையாடி கிர்கிஸ்தான் வீராங்கனையை தனது பிடிக்குள் கொண்டு வந்ததை பார்த்து மகிழ்ச்சியடைந்தனர். இறுதியில் சாக்ஷி வெற்றி பெற்று வெண்கலப் பதக்கம் வென்றதை அடுத்து அனைவரும் ஒருவரையொருவர் கட்டியணைத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
जो इंडिया जिस मेडल के लिए एक सूखा पड़ा था, इंडिया की बेटी ने एक मेडल दिलवा दिया। बहुत ज्यादा बड़ी खुशी हो रही है। ओलंपिक में पहला मेडल, महिला का पहला मेडल साक्षी मलिक ने लिया है।
बहुत ज्यादा खुशी जी, भारत का पहला मेडल साक्षी मलिक ने दिया है। इसने भारत का बहुत ऊंचा नाम किया, हरियाणा का ऊंचा नाम किया है जी। ओलंपिक में पहली महिला जिसने पहला पदक लिया भारत की। बहुत ज्यादा खुशी मनाएंगे जी, कल यहाँ ढोल बजाएंगे, नाचेंगे, बहुत ज्यादा ढोल वो खुशी मनाएंगे जी।
मैं बहुत खुश हूँ, मैं बहुत ज़्यादा खुश हूँ, मैं एक्सप्लेन नहीं कर पाऊंगा मैं कितना खुश हूँ। ऐसा तोहफा कोई बहन किसी भाई को नहीं दे सकती है जो मेरी बहन ने दिया है। मैं बहुत खुश हूँ।
ரியோ ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற சாக்ஷிக்கு குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். சாக்ஷியின் வெற்றி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துள்ளதாக குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளமான ட்விட்டரில் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள பிரதமர் மோடி அவருக்கு பாராட்டுகளை தெரிவிப்பதாக கூறியுள்ளார். பிரபல குத்துச்சண்டை வீராங்கனை மேரிகோம் உள்ளிட்ட விளையாட்டுத் துறையை சேர்ந்தவர்கள் மற்றும் பல்வேறு துறையினரும் சாக்ஷிக்கு பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர்.
முதல்வர் ஜெயலலிதாவின் பரிந்துரையை அடுத்து தமிழக ஆளுநர் ரோசையாவுக்கு மேலும் ஐந்தாண்டுகள் பதவி நீட்டிப்பு வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக ஆளுநராக உள்ள கே ரோசையாவின் பதவிக்காலம் இந்த மாதத்தோடு நிறைவடைய உள்ளது. மணிப்பூர், அசாம், பஞ்சாப் மற்றும் அந்தமான் நிக்கோபார் மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழக ஆளுநர் பதவிக்கு நியமிக்கப்படுபவர் பற்றி எந்த தகவலும் இல்லை. தமிழகத்தின் புதிய ஆளுநராக கர்நாடக மேலவை உறுப்பினரான சங்கரையா நியமிக்கப்படலாம் என்று கூறப்பட்டது. தமிழகம் கர்நாடகம் இடையே காவிரி பிரச்சினை தீவிரமடைந்துள்ள நிலையில் அவரை நியமிப்பது சரியாக இருக்காது என்று முதல்வர் ஜெயலலிதா எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் தற்போதைய ஆளுநரான ரோசையாவின் பதவிக்காலத்தை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வேண்டுமென பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோருக்கு முதல்வர் ஜெயலலிதா சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதனையடுத்து ரோசையாவின் பதவிக்காலத்தை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்கவிருக்கும் அறிவிப்பை மத்திய அரசு விரைவில் வெளியிடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழக சட்டப்பேரவையில் திமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டதால் அவைக்கு வந்திருந்த திமுக எம்எல்ஏக்கள் அனைவரையும் வெளியேற்றுமாறு உத்தரவிட்ட பேரவைத் தலைவர் தனபால் அவர்களை ஒரு வார காலம் இடைநீக்கம் செய்வதாக உத்தரவிட்டார். தமிழக சட்டப்பேரவையில் நேற்று அதிமுக உறுப்பினர் குணசேகரன் பேசிய போது எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலினுடைய நமக்கு நாமே பயணம் குறித்து சில கருத்துக்களை தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுக உறுப்பினர்கள் பேரவையில் அமளியில் ஈடுபட்டனர். பேரவையில் தொடர்ந்து அமளி நிலவியதால் திமுக உறுப்பினர்கள் அனைவரையும் வெளியேற்ற அவை காவலருக்கு பேரவைத் தலைவர் தனபால் உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து அவைக்கு வந்திருந்த எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் உள்பட எண்பது திமுக உறுப்பினர்களையும் அவை காவலர்கள் வெளியேற்றினர். இதனால் சட்டப்பேரவை வளாகத்தில் சிறிது கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது.
எனக்கு அவை எனக்கு அவை நடத்த ஒத்துழைப்பு கொடுக்கிற மறுக்கிற காரணத்தினாலே அவை காவலர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அத்தனை உறுப்பினர்களையும் வெளியேற்றும்படி உத்தரவிடுகிறேன்.
திமுக உறுப்பினர்கள் அவை நடவடிக்கைக்கு ஊறு விளைவித்ததை கண்டித்து அவர்களை ஒரு வார காலம் அவை நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள முடியாத வகையில் இடைநீக்கம் செய்ய வேண்டும் என்று அவை முன்னவர் ஓ பன்னீர்செல்வம் தீர்மானம் கொண்டு வந்தார். அந்த தீர்மானத்தை ஏற்று திமுக உறுப்பினர்கள் எண்பது பேரையும் ஒரு வார காலம் இடைநீக்கம் செய்வதாக சட்டப்பேரவைத் தலைவர் தனபால் அறிவித்தார்.
காஷ்மீரில் தொடரும் வன்முறையை முடிவுக்கு கொண்டுவர குடியரசுத் தலைவரை சந்தித்து முறையிடப் போவதாக காங்கிரஸ் உள்பட அனைத்து எதிர்க்கட்சிகளின் தலைவர்களும் அறிவித்துள்ளனர். காஷ்மீரில் ஹிஸ்புல் முஜாஹிதீன் இயக்க தளபதி பர்ஹான் வானி சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக வன்முறை நீடித்து வருகிறது. வன்முறையை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் அனைத்து எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களும் தலைநகர் ஸ்ரீநகரில் கூடி ஆலோசனை நடத்தினர். குடியரசுத் தலைவரை சந்தித்து பிரச்சினையின் தீவிரத்தை எடுத்துச் சொல்வது என அந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
लेकिन उसका मतलब ये नहीं है कि हम इरेलीवेंट हैं, क्योंकि अगर ख़राब हालात में हम इरेलीवेंट हो जाते हैं तो क्या अच्छे हालात में हुर्रियत कॉन्फ्रेंस इरेलीवेंट हो जाती है? क्योंकि इक्वेशन तो वही बनता है। अगर इन हालात में आप हमें इरेलीवेंट करार
சேலத்திலிருந்து சென்னை வந்த ரயிலில் வங்கிப் பணம் ஐந்து கோடியே எழுபத்து ஐந்து லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டது பற்றி விசாரணை நடத்த பெங்களூரு மற்றும் ஹைதராபாத்திலிருந்து தடயவியல் நிபுணர்கள் சென்னை வந்துள்ளனர். சேலத்திலிருந்து சென்னை வந்த ரயிலில் வங்கிப் பணம் கொள்ளையடிக்கப்பட்டது பற்றி சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த கொள்ளையில் வட மாநிலங்களைச் சேர்ந்த ஐந்து கொள்ளையர்கள் ஈடுபட்டிருக்க வாய்ப்புள்ளதாக முதல் கட்டமாக கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிகிறது. சிசிடிவி கேமரா பதிவுகள் மற்றும் விசாரணையில் கிடைத்த தகவல்களை அடிப்படையாக வைத்து கொள்ளையில் சம்பந்தப்பட்டவர்களின் உருவப்படங்களை கணினி மூலம் வரையும் பணி நடைபெற்று வருகிறது. இதனிடையே கிடைத்திருக்கும் தடயங்களை ஆய்வு செய்வதற்காக ஹைதராபாத் மற்றும் பெங்களூருவிலிருந்து தடயவியல் நிபுணர்கள் சென்னைக்கு வந்துள்ளனர்.
பீகார் மாநிலத்தில் கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக பழமையான பள்ளி கட்டடம் ஒன்று அடியோடு இடிந்து விழுந்தது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. பீகார் மாநிலம் பாட்னாவுக்கு அருகே மானேர் பகுதியில் பாரம்பரிய பழமை மிக்க பள்ளி கட்டடம் ஒன்று இருந்தது. அந்த கட்டடத்தில் தற்பொழுது பள்ளி இயங்கவில்லை என்ற நிலையில் கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக கட்டடம் அடியோடு இடிந்து விழுந்தது. கட்டடம் இடிந்து விழுந்த காட்சி பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
சேலம் நிதி நிறுவனத்தில் நகை கொள்ளை, நிதி நிறுவனத்தின் முன்னாள் மேலாளர் கைது. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன. மேகதாது அணை கட்டுவதால் தமிழ்நாட்டிற்கு நீர்ப்பாசன திட்டங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று மத்திய அமைச்சர் சதானந்த கவுடா தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் சதானந்த கவுடா, பாஜக அரசு சுதந்திர தினத்தை கொண்டாடும் வகையில் அதற்கு வித்திட்டவர்களை பெருமைப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் காமராஜர், மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார் ஆகியோரின் நினைவிடங்களுக்கு சென்று பெருமைப்படுத்தப்பட்டது என கூறினார். மத்திய அரசு ஜல்லிக்கட்டு தொடர்பாக தனது நிலைப்பாட்டை உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. மேலும் பழங்கால விளையாட்டு பொதுமக்கள் ஏராளமானவர்கள் அதில் பங்கேற்பார்கள் என அந்த மனுவில் தெரிவித்துள்ளதாக கூறினார். மேகதாது அணை கட்டுவதால் தமிழ்நாட்டிற்கு நீர்ப்பாசன திட்டங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, மின் உற்பத்தியாக மட்டுமே கர்நாடக அரசு அணை கட்டுவதாகவும் தெரிவித்தார்.
Mekedatu project is for production of power, and even in the Mekedatu, the water stored will percolate downwards to the same place, and certainly thereby there will be no hampering of any waters uh, of Kaveri River by Mekedatu project.
Karnataka பகுதியில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர்கள் காவிரி ஆற்றில் கலப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டம் நடத்தப்போவதாக தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தருமபுரியில் சுப்பிரமணிய சிவா மணிமண்டபத்தில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்த தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களுடன் பேசினார். கர்நாடக பகுதியில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீர் காவிரி ஆற்றில் கலப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்போது அவர் தெரிவித்தார். நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாரதிய ஜனதா சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
இப்படி கழிவு நீர் இங்கே வரும்பொழுது இங்கே உள்ள பயிர்களுக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த பகுதி மக்களுக்கு குடிதண்ணீரிலும் அது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதனால் கர்நாடகா இந்த கழிவுகளை கலப்பதை உடனே நிறுத்த வேண்டும். இது நிறுத்தப்படவில்லை என்றால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இந்த கழிவு நீர் அகற்றப்படும் வரை நாங்கள் போராடுவோம்.
சேலம் ஆத்தூர் அருகே தனியார் நிதி நிறுவனத்தில் அறுநூற்று தொண்ணூத்தி நான்கு சவரன் தங்க நகைகளும் பணமும் கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரத்தில் நிறுவனத்தின் முன்னாள் மேலாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். கெங்கவல்லியில் கடைவீதியில் இயங்கி வரும் தனியார் நிதி நிறுவனத்தில் நேற்று முன்தினம் அறுநூற்று தொண்ணூத்தி நான்கு சவரன் தங்க நகைகளும் ஒரு லட்சத்து முப்பத்து நான்காயிரம் ரூபாய் பணமும் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. நிறுவனத்தின் ஜன்னல் கம்பிகள் உடைக்கப்பட்டு லாக்கரில் இருந்த நகை மற்றும் பணம் கொள்ளை போயிருந்தது. கொள்ளை பற்றி விசாரணை நடத்திய காவல்துறையினர் தனிப்படைகள் அமைத்து விசாரணையை தீவிரப்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில் நிதி நிறுவனத்தின் முன்னாள் மேலாளரான மருதமணி என்பவர் கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்து நகைகள் முழுவதும் பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கெங்கவல்லி அருகே உள்ள சொக்கநாதபுரத்தை சேர்ந்தவர் மருதமணி என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
திருச்சியில் வரும் செப்டம்பர் மாதம் முதல் போக்குவரத்து விதிமுறைகளை மீறுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநகர காவல்துறை ஆணையர் மஞ்சுநாதா தெரிவித்துள்ளார். திருச்சியில் குற்றங்களை தடுப்பதற்காக எழுபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் எழுபது அதிநவீன கண்காணிப்பு கேமராக்கள் மாவட்டத்தின் முக்கிய பகுதிகளில் புதிதாக பொருத்தப்பட்டுள்ளது. அதற்கான கட்டுப்பாட்டு அறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாட்டு அறைகளை மாநகர காவல் ஆணையர் மஞ்சுநாதா நேற்று திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய அவர், மாவட்டத்தில் குற்றங்களை தடுக்கவும் காணாமல் போன குழந்தைகளை மீட்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஃபர்ஸ்ட் வந்து ஒன் வீக் வந்து we will give them awareness. இந்த குற்றம் தடுக்கிறதுக்குமே இந்த போக்குவரத்து எப்படி ஃபாலோ பண்ணணும்னு செப்டம்பர் ஃபர்ஸ்ட் ஆன்வர்ட்ஸ் நாங்கள் அதில் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க போகிறோம்.
அஞ்சலக கமிஷன் தொகை நிறுத்தத்தால் பலர் முகவர் பணியை கைவிட்டு வருவதால் சிறு சேமிப்பு வருவாய் குறையும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. பொதுமக்களுக்கு வருமானம் ஈட்டித் தருவதற்காக தொடங்கப்பட்டது அஞ்சலக சிறு சேமிப்பு திட்டம். இதற்காக முகவர்கள் நியமனம் மத்திய மாநில அரசுகளால் செய்யப்பட்டுள்ளது. பெரும்பாலான பெண்களுக்கு இந்த முகவர் பணி வருமானம் ஈட்டித் தரும் தொழிலாக அமைந்துள்ள நிலையில் ஆரம்ப காலத்தில் மத்திய அரசு சார்பில் ஐந்து சதவிகிதம், மாநில அரசின் சார்பில் இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் என மொத்தம் ஏழரை சதவிகிதம் வழங்கப்பட்டு வந்தது. பின்னர் இந்த தொகை குறைக்கப்பட்டு மத்திய அரசு நான்கு சதவிகிதமும் மாநில அரசு இரண்டு சதவிகிதமும் வழங்கியது. தற்போது தமிழக அரசு வழங்கி வந்த இரண்டு சதவிகித கமிஷன் தொகையினை நிறுத்தியதால் கமிஷன் தொகை குறைந்தது. இதனால் சிறுசேமிப்பு வருவாய் குறையும் என பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இதில் வந்து எங்களோட கமிஷனை குறைச்சிட்டாங்க. அதுக்கு மேலே இப்போ ஆன்லைன் பண்ணி அதில் பெரிய சிக்கல்லாம் இருக்குது. அடிக்கடி நெட்டு ஓப்பன் ஆகாமல் போயிடுது. அதுலேயும் எங்களால் லிஸ்ட்டு கட்ட முடியாமல் போயிடுது. இந்த சிக்கல்னால எங்களால் இப்போ பாதிக்கு பாதி நாங்கள் இது எல்லாமே குறைச்சி எங்களோட வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு எங்களோட இந்த குறைகள்லாம் நீக்கி எங்களுக்கு இதை நல்லபடியாக எங்களுக்கு ஊக்கப்படுத்தணும்னு சொல்லி எல்லா ஏஜென்ட் சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
காரைக்குடி பட்டுக்கோட்டை அகல ரயில் பாதை கட்டுமான பணிகளை தெற்கு ரயில்வே முதன்மை அலுவலர் சுதாகர் ராவ் ஆய்வு செய்தார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இருந்து பட்டுக்கோட்டை வரையிலான சுமார் எழுபத்து மூன்று கிலோமீட்டர் அகல ரயில் பாதை திட்டமானது கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக திட்டமிடப்பட்டது. இந்த திட்டப்பணிகள் மிகவும் மந்தமாக நடைபெற்று வருவதாக புகார் எழுந்த நிலையில் நேற்று ரயில் பாதை கட்டுமானம் குறித்து தெற்கு ரயில்வே முதன்மை அலுவலர் சுதாகர் ராவ் ஆய்வு செய்தார். நடப்பு ஆண்டு இறுதிக்குள் ரயில் பாதை அமைக்கும் பணிகள் நிறைவடையும் என்று அப்போது அவர் தெரிவித்தார்.
Mainly to inspect uh, this Pattukkottai Karaikudi line, and this is about seventy-three kilometers. Majority of the works have been in progress and almost all the agencies are uh, in position. And as per our uh, target, uh, this work has to be commissioned uh, in this financial year.
தேனி மாவட்டத்தில் மண்ணை மலடாக்கும் சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டத்தில் பல லட்சம் ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் நடைபெற்று வரும் நிலையில் சாலை ஓரங்கள் மட்டுமல்லாமல் வயல்வெளிகளிலும் சீமை கருவேல மரங்கள் அதிகம் உள்ளன. அறுபது ஆண்டுகளுக்கு முன் வெளிநாடுகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட விதைகள் மூலம் சீமை கருவேல மரங்கள் பயிரிடப்பட்டன. காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சுவதோடு மற்ற தாவரங்களை வளர விடுவதும் இல்லை. இத்தகைய மரங்களை அகற்ற வேண்டும் என விவசாயிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மழை குறைஞ்சி போனதுனால நிலத்தடி நீர் வற்றி போச்சு, விவசாயங்கள் பண்ண முடியல. விவசாயங்கள் பண்ணணும்னு நினச்சாலே நில நீர்நிலைகள் இருக்கணும். நீர்நிலைகள் தண்ணி தேங்கணும்னா அந்த தண்ணி தேங்கக்கூடிய இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது கருவேல முள் தான் இருக்குது. இதை உடனடியாக இந்த அரசாங்கம் அகற்றி இங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் நீர்நிலைகளையும் காப்பாற்றி இங்கே இருக்கிற விவசாயத்தை பெருக்குவதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
உதகை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் மிதமான மழை பெய்ததால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். நீலகிரி மாவட்டத்தின் பல பகுதிகளில் கடந்த பல நாட்களாக மழை பெய்யாமல் இருந்தது. இதன் காரணமாக அணைகள், குளம் மற்றும் கிணறுகளில் தண்ணீர் குறையும் என்ற அச்சம் நிலவியது. இந்த நிலையில் உதகை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் நேற்று ஒரு மணி நேரம் மிதமான மழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியதை அடுத்து விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்தனர்.
திருவல்லிக்கேணி அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவிலில் உள்ள யோக நரசிம்மர் சுவாமிக்கு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மகா சம்பிரோஷணம் நடைபெற இருப்பதாக திருக்கோவில் செயல் அலுவலர் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களுடன் பேசிய செயல் அலுவலர் ஜோதிலட்சுமி, நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் மிகவும் தொன்மை வாய்ந்த திருத்தலமாக திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவில் திகழ்வதாக தெரிவித்தார். இத்திருக்கோவில் வளாகத்தில் உள்ள யோக நரசிம்மர், கஜேந்திர வரதராஜ சுவாமி, திருமழிசை யாழ்வார், குளக்கரை பக்த ஆஞ்சநேயர் உள்ளிட்ட கோவில்களில் தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் திருப்பணிகள் முடிவடைந்துள்ளதாக மேலும் தெரிவித்த அவர், வரும் இருபத்தி இரண்டாம் தேதி யோக நரசிம்மருக்கு மகா சம்பிரோக்ஷணம் நடைபெற இருப்பதாக தெரிவித்தார். மகா சம்பிரோஷணத்தின் போது பக்தர்கள் தரிசனம் செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு, போக்குவரத்து உள்பட அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக நடைபெறுவ நடைபெறுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
கஜேந்திர வரதராஜ பெருமாள், பக்த ஆஞ்சநேயர், திருமழிசை ஆழ்வார் மற்றும் மேற்கு ராஜகோபுரம் ஆகிய விமானங்களுக்கு திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சம்பிரோஷணம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் வருகைக்காக சிறப்பான முறையில் தரிசனம் செய்வதற்கு ஏற்ற வகையில் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
தருமபுரி பள்ளிப்பட்டியில் காணியம்மன் கோவில் தேர் திருவிழாவையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நவதானியங்களை தேர் மீது வீசி வழிபட்டனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அடுத்துள்ள ஆ பள்ளிப்பட்டியில் உள்ள காணியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் ஆவணி முதல் வாரத்தில் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு அலங்கரிக்கப்பட்ட காணியம்மன் தேரில் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த தேர் திருவிழாவிற்கு வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் நேர்த்தி கடனை செலுத்த தேர் மீது உப்பு மற்றும் நவதானியங்களை வீசி வழிபட்டனர்.
திருவான்மியூர் அருள்மிகு பாம்பன் குமரகுருதாசர் சுவாமிகள் திருக்கோவிலில் ஆவணி மாத பௌர்ணமியையொட்டி நூற்றுக்கணக்கானோர் சுவாமி தரிசனம் செய்தனர். திருவான்மியூரில் பாம்பன் அருள்மிகு குமரகுருதாச சுவாமிகள் சமாதியடைந்த திருத்தலத்தில் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். பௌர்ணமி நாளில் சென்னை மாநகர் மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான ஆண்களும் பெண்களும் குழந்தைகளுடன் வந்து இரவில் இத்திருத்தலத்தில் தங்கியிருந்து சுவாமிகளை வழிபட்டால் நினைத்தது நடப்பதாக நம்பிக்கை. பௌர்ணமியையொட்டி பாம்பன் அருள்மிகு குமரகுருதாச சுவாமிகளுக்கு நேற்றிரவு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. இதேபோல பாம்பன் குமரகுருதாசர் சுவாமிகள் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள அருள்மிகு மயூரநாதர் கோவிலிலும் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்றன. திருநாளையொட்டி பாம்பன் சுவாமிகளுக்கு படைக்கப்பட்ட பிரதாஸ் பிரசாதங்களும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டன.
இங்கே வந்து சித்திரை சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷம். மயூர வாகனம் ரொம்ப விசேஷம். சாமி வந்து நம்ம நினச்சதை எந்த நேரத்தில் நம்ம நினைக்கிறோமோ அந்த நேரத்தில் எல்லா விஷயத்தையும் நம்மளுக்கு நல்லா பண்ணி தருவாங்க. நம்மளோட கஷ்டத்தெல்லாம் போக்கணும், நமக்கு நிம்மதி வேணும் அப்படின்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கு இங்கே வந்தாவே நம்மளுக்கு எல்லா வித சக்தியும் கிடைக்கும்.
சாமியை நம்பி வரவங்களுக்கு கைவிட மாட்டார். அவரை நம்பி யார் யார் வராங்களோ எல்லாருக்கும் நல்லதே செய்கிறார் சாமி. பௌர்ணமி விசேஷத்துக்கு ஏன் வராங்கன்னா, நைட்டு இங்கே தங்கிட்டு இந்த பூஜையை பார்த்துட்டு போகிறது அவங்களுக்கு ரொம்ப ஆனந்தம். எல்லா ஸ்டேட்லேருந்தும் வராங்க இங்கே. எந்த ஒரு ஆபத்து இருந்தாலும் இங்கே வந்துட்டாங்கன்னா சரியாயிடுவாங்க.
சித்ரா பௌர்ணமிக்கு வந்து இன்னும் விசேஷமாக இருக்கும். எங்கே இருக்கிற பக்தர்களும் இங்கே வருவாங்க. நம்ம என்ன நினச்சாலும் இந்த கோயிலில் நடக்குன்ற ஒரு நம்பிக்கையில் எல்லா பக்தர்களும் இங்கே வராங்க. இங்கே வந்து எந்த ஒரு கடன் பிரச்சனையோ ஏதாவது கெட்ட சக்தி ஏதாவது இதாலோ எல்லாமே தீர்ந்துடும். உள்ளே வரும்போதே நம்மளுடைய மனசு சுத்தமாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இங்கே வராங்க.
கலிபோர்னியாவில் தொடர்ந்து எரியும் காட்டுத்தீ, எண்பத்தி இரண்டாயிரம் பேர் வசிப்பிடங்களில் இருந்து வெளியேற்றம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன.
இனி அயலகச் செய்திகள்.
அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா மாகாணத்தின் தென் பகுதியில் தொடர்ந்து பற்றி எரியும் காட்டுத்தீயின் காரணமாக அப்பகுதிகளில் இருந்து இதுவரை எண்பத்து இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். மலைப்பகுதிகள் அடங்கிய கலிபோர்னியா மாகாணத்தின் தென்பகுதியில் சிறிய அளவில் ஏற்பட்ட காட்டுத்தீ வேகமாக பரவி மூன்று லட்சம் ஏக்கர் நிலத்தை சுற்றி வளைத்து எரிந்து வருகிறது. அவற்றில் ஒன்பதாயிரம் ஏக்கர் நிலம் முற்றிலும் எரிந்து நாசமாகிவிட்டது. இதன் காரணமாக அப்பகுதிகளில் குடியிருந்தோரில் எண்பத்து இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் வெளியேற்றப்பட்டு அப்பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தீயின் காரணமாக இதுவரை பெருமளவு நிலம் எரிந்து கருகி காணப்படுகிறது. காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் பணியில் எழுநூற்றுக்கும் அதிகமான தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டிருக்கும் நிலையில் பெரும் காற்று காரணமாக தீ வேகமாக பரவி வருகிறது. தீயை அணைக்கும் பணியில் விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
ரியோ ஒலிம்பிக்கில் மகளிருக்கான மல்யுத்த போட்டியின் காலிறுதி சுற்றின் போது இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் படுகாயமடைந்தார். போட்டியின் தொடக்கம் முதலே சீன வீராங்கனை முன்னணியில் இருந்தார். போட்டியின் கடைசி சுற்றின் போது இந்திய வீராங்கனை வினேஷ் போகத்தின் காலை சீன வீராங்கனை கன்யான் இழுத்து மடக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக இந்திய வீராங்கனையின் காலில் படுகாயம் ஏற்பட்டது. எழுந்து நிற்க முடியாமல் தடுமாறிய வினேஷுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதன் காரணமாக அவர் போட்டியிலிருந்து விலக நேர்ந்தது. அதனையடுத்து சீன வீராங்கனை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.
ரியோ ஒலிம்பிக் சூப்பர் ஹெவிவெயிட் வலுதூக்கும் போட்டியில் ஈரானிய வீரர் சலீமி இருநூற்று நாற்பத்தைந்து கிலோ எடையை தூக்கிய முறை நிராகரிக்கப்பட்டதால் அரங்கில் கடும் அமளி ஏற்பட்டது. ஈரானிய வீரர் சலீமி கிளீன் மற்றும் ஜெர்க் முறையில் எடையை தூக்கினார். மூன்று நடுவர்களில் இருவர் அதை ஏற்ற நிலையில் ஜூரிகளாக இருந்த ஐந்து பேர் ஈரானிய வீரரின் இடது கரம் நேராக இருக்கவில்லை என்று கூறி அவரது முயற்சியை நிராகரித்தனர். இதை எதிர்த்து ஈரான் வீரர்களின் பயிற்சியாளர்கள் அமளியில் ஈடுபட பாதுகாப்பு வீரர்கள் அழைக்கப்பட்டனர். முடிவில் மொத்தமாக நானூற்று எழுபத்து மூன்று கிலோ எடையை தூக்கி உலக சாதனை புரிந்த ஜார்ஜிய வீரருக்கு தங்கம் அறிவிக்கப்பட்டது. அர்மேனிய ஜார்ஜிய வீரர்கள் வெள்ளி வெண்கலம் வென்றனர். ஈரானிய வீரர் சலீமிக்கு எந்த பதக்கமும் வழங்கப்படவில்லை.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவுக்கு முதல் பதக்கம்.
Malik has just taken the bronze medal. It should not, in so many ways, come as a surprise because it is how she has battled.
மல்யுத்தத்தில் வெண்கலம் வென்றார் சாக்ஷி மாலிக்.
பதக்கம் வென்ற சாக்ஷிக்கு பிரதமர் மோடி உள்ளிட்டோர் பாராட்டு. ஹரியானாவில் பெற்றோரும் உறவினர்களும் மகிழ்ச்சி கொண்டாட்டம்.
தமிழக ஆளுநர் ரோசையா பதவிக்காலம் நீட்டிப்பு. முதல்வர் ஜெயலலிதா பரிந்துரையை ஏற்க மத்திய அரசு திட்டம்.
தொடர்ந்து நீடிக்கும் காஷ்மீர் வன்முறை. குடியரசுத் தலைவரை சந்திக்க எதிர்க்கட்சி தலைவர்கள் முடிவு.
இத்துடன் வேந்தரின் இளங்கதிர் காலை செய்திகள் நிறைவடைந்தன.
மீண்டும் பகல் ஒன்று முப்பது மணிக்கு உச்சிவேளை பகல் செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.